ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம. மிதுனம் ராசிக்கான மாசி மாத ராசி கட்டம். உங்கள் ராசிநாதனும் மூன்று, அதாவது உங்கள் நான்கு ராசிநாதனும் நான்கு குடையவனுக்குமான உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதிலே சனி சூரியன் லக்னம் ஆகிய கிரகங்களுடன் இணைவு பெற்று நிற்கிறது. அப்போது உங்களுடைய ராசிநாதனாகிய புதனும் சூரியனும் லக்னமும் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சந்திரன், இரண்டு கூடைய சந்திரன் மூன்றாம் இடத்திலே நின்று மகம் நட்சத்திரத்திலே கேதுவின் சாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே கேது பகவான் உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பத்தாம் பாவகத்திலே சுக்கிரன், உச்ச சுக்கிரன் மற்றும் ராகு இணைவு பெற்று நிற்கிறது. இந்த ராகுவும் சுக்கிரனும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் நின்று அவர் வந்து ரோஹிணி நட்சத்திரத்திலே சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். மிதுனம் ராசிக்கான மாசி மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு ஒன்று, ஆறு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிநாதன், அதாவது ஒன்றாம் பாவகம் அப்படிங்கிறப்ப உங்கள் ராசிநாதன் ஒன்று நான்கு கூடைய அதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சூரியன் சனி ஆகிய கிரகங்களுடன் இணைவு பெற்று புதன் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாயின் சாரம் வாங்கியிருக்கிறது. செவ்வாய் உங்கள் ராசியிலே நிற்பது, அதனால் உங்களுக்கு என்னென்னா மனக்குழப்பங்கள் இருக்கும், மனக்கவலைகள் இருக்கும், மகிழ்ச்சி குறைவுபடும். மேலும் இந்த காலகட்டத்திலே மனோ பயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கனவுகள் உங்களுக்கு பலிதம் ஏற்பட்டாலும் தவறான கனவுகள், கெடுபலன் தரக்கூடிய கனவுகள் வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய் உங்கள் ராசியில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. அதாவது புனர்பூசம் நட்சத்திரத்திலே நின்று குருவின் சாரம் வாங்கியிருப்பதால் உங்களுக்கு இந்த ஆறின் அதிபதியும் மேலும் இந்த ஆறாம் இடத்தை குரு பகவான் ரிஷபத்தில் நின்று சப்தம பார்வையாக பார்ப்பதினால் குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். அப்போ இந்த ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தாய் மாமன் என்ற அமைப்பு, தாய் மாமன்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தராவிட்டாலும் கெடுதல் பலன் செய்யாமல் இருப்பார்கள். அதாவது தாய்மாமன்களால் நற்பலன் இல்லை என்றாலும் பாதிப்புகள் இருக்காது. மேலும் தாயாதிகளின் கலகம் என்று இருக்கக்கூடிய அமைப்பு, பங்காளி சண்டை, சொத்து தகராறு அல்லது வேறு ஏதாவது காரணத்திற்காக வாய்க்கால் தகராறு என்று சொல்லக்கூடிய மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைக்காக உங்களுக்குள், பங்காளிகளுக்குள், அண்ணன் தம்பிகளுக்குள், சித்தப்பா பெரியப்பா இது மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்காது. ஏன்னா குருவின் பார்வையால் அனைத்தும் எந்த பாதிப்பும் தராமல் நிறுத்தப்படும். மேலும் கடன் பிரச்சனை இருந்தவர்களுக்கு கடன்காரர்களால் தொல்லை இருக்காது. அதாவது கடன் கொடுத்தவர்களால் உங்களுக்கு இந்த மாதத்தில் எந்த பிரச்சனையும் தொந்தரவும் இருக்காது. மேலும் கடன்களை அடைப்பதற்கான முயற்சிகளை எடுக்கக்கூடிய அமைப்பை தரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு த அதாவது பிரயாணத்தின் போது காயங்கள், அதாவது ஆயுதத்தால் காயம், சிறு சிறு சிராய்ப்புகள், இது கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள், இது வரைக்கும் வந்து உங்களுக்கு எதிரிகளால் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் இனி இருக்காது. எதிரிகளின் தொல்லைகள் அடங்கிவிடும். எதிரிகளால் இதுவரைக்கும் உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்ததோ அவை அனைத்தும் இனி இருக்கிற இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதுபோல் உங்களுக்கு இந்த கடன் தொல்லை, எதிரிகளால் தொல்லை, மேலும் நோய் தொந்தரவு, அதாவது ருண ரோக சத்ருஸ்தானமாகி ஆறாம் பாவகம். அப்போது இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு உடல்நலக் கோளாறு என்பது இருக்காது, உடல் பாதிப்பு இருக்காது. உடல் கோளாறால் நீங்கள் வந்து ஆஸ்பத்திரிக்கு போகிறது அல்லது வந்து மருத்துவமனைக்கு சென்று அதற்கான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுப்பது போன்ற அமைப்புகள் இந்த மாதத்தில் இருக்காது. அவை அனைத்துமே நின்றுவிடும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்திலே இதற்கு முன்பு ஒரு விஷப்பிராணிகள் உங்கள் கண்ணில் தட்டுப்படுவது அது மாதிரியான இருக்கும். பூச்சிகள், விஷப்பூச்சிகள், விஷப்பிராணிகள் உங்களுக்கு கண்ணிலே தட்டுப்பட்டிருக்கும். மிருகங்களை பார்த்திருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது எல்லாமே இந்த மாதத்திலே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இவை அனைத்தும் மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானமானது மீனம். மீனத்திலே ராகுவும் சுக்கிரனும் இணைவு. சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன், ராகு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருப்பதும் ஒரு நல்ல பலனை தரும். மேலும் இந்த சுக்கிரனும் ராகுவும் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது இந்த தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வியாபாரம் தொழிலிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் என்று சொல்லக்கூடிய நல்ல அதிகாரம் மிக்க பதவியில் இருக்கணும். அப்படி இல்லை என்றால் அதற்கான ப்ரொமோஷன், அதாவது பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப்பெற்று அதிகாரம் மிக்க பதவியில் அமரக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். மேலும் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள், கடமைகளை நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். இந்த மாசி மாதத்திலே அனைவரும் குலதெய்வம் கோவில்களுக்கு சென்று வழிபடுவது உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு சிறந்த பலனை தரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கர்மா தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. இந்த தொழிலிலே வியாபாரம் விறுவிறுப்படைப்பது, சுறுசுறுப்பாக இருப்பது, நல்ல வாங்கிய பொருட்கள் அனைத்தும் விற்று தீர்வது போன்ற நல்ல யோக பலனை தரும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலிலே நல்ல முன்னேற்றத்தை ஏற்படக்கூடிய யோக பலனை தருகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த பதினொன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடியது பொது தொண்டு புரிவோர்கள், அதாவது பொது காரியங்களில் மிகவும் ஈடுபாடோடு செயல்படக்கூடியவர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலனை தரக்கூடிய அமைப்பு. அப்போது உங்கள் மூத்த சகோதரி சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் தரும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து வெளியிலே செல்லக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்திலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இப்போ வந்து விவசாயம், கிணறு போன்ற நீர்நிலைகளை ஏற்படுத்துவது உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல நீர் உள்ள அமைப்பான இடத்திலே நீர்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் தரும். அதன் மூலம் உங்களுக்கு விவசாயம் செழிக்கும். இந்த விவசாயம் செழிப்பதின் மூலம் உங்களுக்கு நல்ல வருவாய், அதாவது விவசாயத்திலே நல்ல மகசூல் கிடைக்கப்பெற்று அதன் மூலம் நல்ல வருவாய், நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த பதினொன்றாம் பாவகம் என்ற அமைப்பை வந்து லாபஸ்தானம் என்று சொல்வார்கள். அப்போது நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்திலும் தொழிலிலும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய பலன் சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களால் உங்களுக்கு தேவையான நேரத்திலே தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறும். அவர்களுடைய ஒத்துழைப்பு அபரிமிதமான ஒரு நல்ல பலனை தரக்கூடியதாகவும் இருக்கும். மேலும் வெளிநாட்டு பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய பலனையும் யோகத்தையும் தருகிறது. இந்த வெளிநாட்டு தொழில் செய்து வருபவர்களுக்கு வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் வெளிநாட்டு பிரயாணம். அது மட்டுமல்ல, நீங்கள் சுற்றுலாவிற்காக கூட வெளிநாடு சென்று வரக்கூடிய பலனை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய சூழ்நிலை பொறுத்து கண்டிப்பாக அனைவருக்கும் வெளிநாடு பயணம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து இந்த பதினொன்றாம் பாவகங்கிறது வந்து வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த காலகட்டத்தில் புதிதாக ஒரு தொழில் தொடங்குவது, புதிதாக ஒரு வியாபாரத்தை தொடங்குவது என்ற அமைப்பிலே அந்த யோசனையிலே இருப்பவர்கள் இந்த காலகட்டத்திலே வியாபாரத்தை தொழிலை தொடங்குவது உங்களுக்கு நல்ல யோக பலனை தரும். இந்த பதினொன்று கூடையவன் செவ்வாய் உங்கள் ஜென்மத்திலே நிற்கிறார். அதே போல் இந்த பதினொன்னின் அதிபதி செவ்வாய் உங்கள் ஜென்மத்தில் இருப்பதனால இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு வந்து வாகன வசதி பெருகும். அதாவது ஏற்கனவே ஒரு வாகனம் நீங்கள் வைத்திருந்தாலும் கூட அந்த வாகனத்தை கொடுத்து விலை உயர்ந்த நல்ல லக்ஸுரி வாகனம் என்று சொல்வார்கள் இல்லையா, அதை போன்ற நல்ல விலை உயர்ந்த வாகனத்தை வாங்கி அனுபவிக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் வீடு மனை வாங்கி யோக பலன்களை அமைக்கக்கூடிய நல்ல சிறப்பான அமைப்பையும் தருகிறது. மேலும் இந்த ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானமும் இயங்குகிறது. இப்போ இந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே உங்கள் ராசிப்படி பார்க்கும் பொழுது இந்த ஒன்பதிலே நிற்பது உங்கள் ராசிநாதன் சனி சூரியன். அப்போது இந்த சூரியனும் புதனும் உங்கள் ராசிநாதனும் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரம். சனியானது தன்னுடைய ராசியான கும்பத்திலே ஆட்சி மூல திரிகோண பலத்துடன் இருப்பதனால் இந்த காலகட்டத்திலே குருவை சார்ந்த சேவைகள் செய்யக்கூடிய அமைப்பு, மேலும் குருவின் மூலம் உபதேசம் பெறக்கூடிய அமைப்பு, மேலும் ஆலய திருப்பணிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, மேலும் வந்து இந்த காலகட்டத்திலே ஆலய தரிசனங்கள், இது மாதிரி நிறைய இடங்களுக்கு கோவில்களுக்கு நீங்கள் வந்து தரிசனத்திற்காக சென்று வரக்கூடிய பலன் சிறப்பாக இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா அடுத்தவங்களுக்குடைய தரிசனத்துக்கும் உங்களுடைய தரிசனத்திற்கும் வேறுபாடு இருக்கும். நீங்கள் நின்று நிதானமாக சிறப்பாக தரிசனம் செய்து வரக்கூடிய ஒரு பலனை தரும். மேலும் நீர் நிலைகளை ஏற்படுத்துவது, நீர்நிலை சார்ந்த பகுதிகளிலே வாழக்கூடிய அமைப்புகளில் உள்ளவர்களுக்கும் சிறப்பான யோக பலன்களை தரும். இது தந்தையின் சொத்து என்று சொல்லக்கூடிய தந்தை வழி வரவேண்டிய சொத்தாகட்டும் பணமாகட்டும் அவை அனைத்துமே இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு கிடைப்பதற்கான பலன் உண்டு. தந்தை வழி சொத்து தாமதப்பட்டது அல்லது பங்காளிகளுக்குள் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தது, அதனாலே உங்களுக்கு அது கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் பாதித்தது, இது எல்லாமே மாறி உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே அந்த சொத்து பிரச்சனைகள் தந்தை வழி வர வேண்டிய சொத்துகள் கிடைக்கும். அது பணவரவாக இருந்தாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.